வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் இன்று முதல் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்க உள்ளது. இத்தேர்வை 9,38,000 மாணவர்கள் எழுத உள்ளனர். இத்தேர்வை எழுதக்கூடிய 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். 12 வருடங்களுக்கு பிறகு சென்னையில் IPL இறுதிப் போட்டி நடைபெற உள்ளது. மே 24ஆம் தேதி இரண்டாவது தகுதிச் சுற்று போட்டியும் மே 26ஆம் தேதி இறுதிப் போட்டியும் சென்னையில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். நிலவின் தென் துருவத்தில் சந்திரயான் 3 விண்கலம் தரையிறங்கிய இடத்திற்கு பிரதமர் சிவசக்தி என்ற பெயரிட்டதை சர்வதேச விண்வெளி யூனியன் ஒப்புதல் அளித்துள்ளது. நெல்லை மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான காங்கிரஸ் வேட்பாளராக தாரகை கத்பட் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கடற்கரையில் ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். கோவை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் ஆதீனகர்த்தர் அவர்களை சந்தித்து ஆசி பெற்றார். மைக் சின்னத்திற்கு பதிலாக படகு அல்லது பாய்மர படகு சின்னத்தை ஒதுக்கி தரும்படி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று நெல்லையில் பிரச்சாரம் மேற்கொண்டார். ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுவதற்காக OPS அவர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்தார். கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதியில் தபால் வாக்குகளை மீண்டும் எண்ண வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக சந்தோஷ் சாமியிடம் இன்று விசாரணை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பம்பரம் சின்னம் கேட்டு மதிமுக அவசர முறையீடு செய்துள்ளது. மேலும் இவ்வழக்கை இன்று விசாரிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த விதிக்கப்பட்ட தடை தொடரும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வருகின்ற 27ஆம் தேதி கன்னியாகுமரியிலிருந்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது நடப்பாண்டு மார்ச் மாதம் அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணிப்போரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நீட் தேர்வு எழுத விண்ணப்பித்துள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு இன்று முதல் பள்ளி கல்வித்துறை சார்பில் பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையேதான் போட்டி என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் மேற்கண்ட இந்த 12 ஆவணங்களில் ஏதோ ஒன்றை காண்பித்து வாக்களிக்கலாம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. கோடைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் நடமாடும் வாகனம் மூலமாக மோர், ஐஸ்கிரீம், லஸ்ஸி உள்ளிட்ட விற்பனையை அதிகரிக்க ஆவின் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது.
பொதுத்துறை வங்கிகள் 2024ஆம் ஆண்டு மார்ச்சுடன் முடிவடையும் நிதியாண்டில் 15,000 கோடி ரூபாய்க்கு மேல் ஈவுத்தொகை வழங்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் அமமுகவின் 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் தேனி தொகுதியில் டிடிவி தினகரன் அவர்களும் திருச்சி தொகுதியில் செந்தில்நாதன் ஆகியோர் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் 12 கோடி ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் சென்னையில் மட்டும் 5 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 49,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய் 80 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.